செட்டிங் மட்டும் உனக்கு பிடிக்க முடியல, கையில் பிடிக்க முடியல.
இது ஆன் ஆகட்டும். ஆன் ஆயிடுச்சுன்னா அது பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆன் ஆயிடுச்சு. சேர் பட்டெல்லாம் தேவையில்லை, பார்க்குறாங்கப்பா நம்ம சேனல்லாம்.
Rekla Rasigan சும்மா உண்மையை சொல்கிறேன், முதல்ல இருந்து பேர் உள்ளது Rekla Rasigan தான். கம்பத்துக்காரங்க மதுரைக்காரங்க ஃபுல்லாக உங்கள் வீடியோவில் தான் பார்ப்பாங்க.
எல்லாருக்கும் தெரியுதுண்ணே.
சரி சரி சரி,
வேற யாரும் வேற வீடியோ
Rekla Rasigan நல்லா போடுவார் அப்படின்னு.
100 ரூவா சேர்த்து வாங்கிக்க.
Rekla Rasigan நல்லா போடுவார். இங்கே ஆள் ஜெயிச்சா
நம்மள அடிப்போமா?
போவான், அவ்வளோதான், ஆடிட்டே இரு. இரு இரு, அவன் கொஞ்சம் போட்டும். நம்ம வண்டி பெரிய வண்டி, பல்காக தெரியும். அவன் வண்டி கவுட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தெரியும்.
நீ கொஞ்சம் லேசாக போட்டிங்கிட்டு வச்சா நான் மாட்டு போகலாம்.
விலகி போயிடலாம்.
பெட்ரோல் இன்னும் 2 ஓடு தான் கிடக்குது.
போதும்,
ஒன்றும் இல்லை.
நம்ம விறுவிறுப்பு இல்லாமல் இருந்தோம். மாடு எந்த மாடும் திடீர்னு பொங்கல் அன்னைக்கு நீ முந்தானே.
ரைட்டு. இப்போ அப்படியா?
போமா,
ஆ
ஓட்டிக்கோ
பெருசுங்க வாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
லேசாக கிடைக்கணும் கிடையாதா?
ம்,
நடக்கவிருக்கின்ற இந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவை கொடி
இன்னொரு வண்டி பிடிங்கிறது
ஆமாம் ஆமாம்.
அசைத்து தூக்கி வைப்பவர் மரியாதைக்குரிய
யார் ஓட்டு வந்தது?
யார் ஓட்டுறதுன்னு தெரியல.
காடல்குடி காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைப்பார்கள்.
அண்ணே
நடைபெறவிருக்கின்ற தூத்துக்குடி மாவட்டம் காடல்குடி ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தள்ளி போட்டு ஆரம்பம். நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் மொத்தம் 10 வண்டிகள்.
போதும், நடு ரோட்லேயே வச்சுக்க, இந்த ஓரம் வேண்டாம்.
சீட்டு வாங்கிட்டாங்க.
இல்லை, பெட்ரோல் பூரா முடிச்சிடோடா நீ.
கொஞ்சம் அஸ்காட்டி வைப்பேன், அப்புறம் உஷாரா இருப்பார். நிற்க முடியாது.
மாமா.
சீட்டு வாங்கிட்டீங்களா அண்ணே? சீட்டு வாங்கிட்டீங்களா? கடைசி மாட்டிலும் சீட்டு வாங்கிக்கோங்க. போட்டும்லே ஆறுமா போட்டு. முதலாவதாக ஸ்ரீ புளியமால் துணை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக RP Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam. மூன்றாவதாக சௌந்தர்யா அலைரெட்டி ஊரணி. நான்காவதாக SR Gopi Poodalapuram. ஐந்தாவதாக ருக்மணி அம்மாள் ஆற்றங்கரை. ஆறாவதாக திருமலை ஆடியோஸ் முத்தியாபுரம் மாயாவூர் கோட்டை மேடு. ஏழாவதாக பிஸ்மிதா நாச்சியார் ஏ பார்வனந்தல். எட்டாவதாக சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. ஒன்பதாவதாக சேது கோடாங்கி கிடாக்குளம். பத்தாவதாக கவி பாலா ஜீவிதா கேப்ஸ் குமரட்டியாபுரம் காடல்குடி. 10 ஜோடி காளைகள் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர்
அந்த வாரம் அந்த வாரம் ஒட்டிக்கோ.
சொல்லி விட்ட மாதிரி இல்ல சொல்ல வேண்டியதா இருக்கு.
நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி.
இங்கிலீஷ் தெரியாம சொல்லிட்டு போன
இரண்டாவதாக RP Udayakumar Kumaravel audios Nadukkattur Vagaikulam. மூன்றாவதாக சௌந்தர்யா அலையிரட்டி ஊரணி. நான்காவதாக SR Gopi Poodalapuram.
தடையாண்ட கிடந்த காளையானது செம்மர காளை தடையாண்டி அவட்ட கிடந்ததா?
ஐந்தாவதாக ருக்மணி அம்மாள்.
அதான் வடமதுவா
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக RP
இல்ல அது கிடையாது. அவனே
அந்த காளையா?
Udayakumar Kumaravel audios Vagaikulam Nadukkattur
அது மாதிரி இல்லையே.
கிடக்கூடாது.
முதலாவதாக.
மூலம்
இரண்டாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதயநாயக்கர் நினைவு ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சித்தர் சங்கு
மாடு துண்டு விட்டு போட்டே போயா.
இன்னும் கொஞ்சம் போட்டும்.
அது அவன்கிட்ட போய்க்கணுமா?
ஆமாம்.
அப்போ போட்டேன்.
ஆ.
பிரிக்க ஆரம்பிப்பாங்க, கொஞ்சம் போயிட்டே இருக்கும்.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ, மொதல் மாட்டை விடு.
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக RP Udayakumar Kumaravel audios Nadukkattur Vagaikulam.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டி. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
இரண்டாவதாக ஸ்ரீ புளியமால் துணை, ஸ்ரீ புளியமால் துணை மேல மாவிலங்கை மதையான நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக SR Gopi Poodalapuram. முதலாவதா வந்து கொண்டிருப்பது முத மாடு கொடிக்கு தனியா வருது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது RP Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறை. இரண்டாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி வெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பாட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது SR Gopi Pannappuram. மூன்றாவதா வந்து கொண்டு மூன்றாவது கோபி பூதளப்புறா ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகபுரம் தெற்கு.
அந்த மாட்டை முடியா
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை மதையானை நாயக்கர் நினைவாக ஆனந்த் சிங்கிலிபட்டிய. நான்காவதாக SR Gopi Poodalapuram. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக RP Udayakumar Kumaravel audio
போட்டே விடு.
ஆ
Nadukkattur Vagaikulam.
போட்டையா
ஆமாம், அப்படியே நிப்பாட்டிக்கோ.
இரண்டாவதாக சித்தர் சாமி சிங்கிலி பட்டிய மாரியப்ப நாயக்கர் தெற்கு
எல்லாத்தையும் நிப்பாட்டு, ஓரமாக நிப்பாட்டு. எல்லா மாட்டையும் எடுப்போம்.
நாலு பேர்
ஆ சரி,
தீர்த்தாம்பட்டி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. தூரம் போய்கிட்டே இருக்கு. இதில் போவோம். இது எல்லா மாடும் அவ்வளோதானே. இதில் ஓட்டு, இதில் ஓட்டு. ஓட்டிக்கோ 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 ஓட்டியா.
பாப்பா சூரப்பா. மூன்றாவதாக ஜீவிதா.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது மூணாவது மாட்டை சொல்லித்தான் நாலாவது மாட்டை சொல்லணும்.
மெதுவா வச்சுக்கோ, அப்படியே ஓடிட்டே இரு.
கவிபாலா ஜீவிதா கே காடலூடி குமரட்டியாபுரம். நான்காவதா வந்து கொண்டிருப்பது மாணிக்கவள்ளி சேது ஓடாங்கி கிடாக்குலாம். வேமா போட்டு, வேமா போட்டு, வேமா ஆறுமா போட்டுமியா, ஆறுமா போட்டுமியா, போட்டுமியா, ஆறுமா
எப்படி எடுத்தாரு வச்சுடா.
போட்டுமியா, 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 போட்டுமியா. முதலாவதாக ஆர்பி உதயகுமார் குமரவேல் ஆடியோ நடுக்காட்டு வாகைக்குளம். இரண்டாவதாக சித்தர் தங்கச்சாமி சிங்கிலி பட்டு மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி. மூன்றாவதாக
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. ஓட்டு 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 ஓட்டிக்கோ.
பச்சைக்கொடி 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 பச்சைக்கொடி.
ஆடலுடி கொண்டு மட்டும் சொல்லுங்கட்டா.
வா போ முகேஷ்.
ஓட்டிக்கோ.
அடுத்த மாதிரிலாம் விரட்டுறது கிடையாது,
ஆ
கரெக்டாக இருக்கும். இந்த காலம் வளர்த்த காலம் நல்ல காலண்ணே.
ஆ
எவ்வளோ பேர் இருக்காங்க. இதே வாழாம இதே மோசமானல.
ஓட்டிக்கோ. இதில் மாடு நிறைய தெரியுதியா?
ஆ 10 வண்டினா ரொம்ப தெரியுதே.
ஆ
போட்டுமா போயிடுவாங்க.
ஆ ஆ முன்னாடி கொஞ்சம் நல்லா ஓட்டுறாங்கல்ல, போயிடும்.
ஆ ரிவர்ஸ் பண்ண தனியாக போனால் நல்லா போகுது.
ஆ
இல்லைன்னா மாடு மல்லுக்கிட்டு வருது பத்தியில.
ஆமாம் ஆமாம். ஓட்டிக்கோ.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
உள்ள வச்சுக்கோ, உள்ள வச்சு.
முதலாவதாக மாரியப்பநாயக்கர் தீர்த்தாப்பட்டி இணைந்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கவி பாலா ஜீவிதா கேத் பாடல்குடி குமரட்டியாபுரம் ஹசன் பூலாங்காய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது RP Udayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam. மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக மாணிக்கவள்ளி அழகர்மலையான் துணை மாணிக்கவள்ளி சேது கோடாங்கி.
ஏய்
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தருணசாமி.
முன்னாடி போ.
சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கவிபாலா ஜீவிதா கே காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்கால். ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் கரிசல் குளம் சூரப்பா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது RP Udayakumar Kumaravel audios Vagaikulam Nadukkattur. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் துணை மாணிக்கவள்ளி சேது கோடாங்கி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன்.
மொத மாட்டை விட்டுரு, அப்படி மொத மாட்டை விட்டுரு. இப்படியே இப்படியே ஸ்லோ பண்ணிக்கோ, அப்படியே ஸ்லோ பண்ணியா. வராது மாடு வராது.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலிடத்தை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சார்த்திடா சித்தர் சங்கு சாமி சிங்கில் பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
ஓட்டிக்கோ,
ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கவி பாலா ஜீவிதா கே காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்கால்.
லைட்டாக ஓட்டிக்கோ
ஓட்டி வருகின்ற சாரதி மாப்பிள்ளை சூரப்பன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி வட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
இரண்டாவதாக கவி பாலா ஜீவிதா கே காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்கால். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது RP Udayakumar Kumaravel audio Vagaikulam Nadukkattur. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி வட்டி மாரியப்ப நாயக்கர். இரண்டாவதாக RP Udayakumar Kumaravel audio Kavi Bala Jeevitha K Kadalkudi Kumarattiyapuram Hasan Poolangal. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போயிடும், முன்னாடி போவோம்.
நம்ம சுரேஷ் செல்லு பறிமுதல். முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திருக்கு.
ஓட்டியா ஓட்டியா.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. முருகா ஊருக்கு போலையா? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். இரண்டாவதாக RP Udayakumar Kumaravel audio Vagaikulam Nadukkattur ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கவிபாலா ஜீவிதா கேஸ் காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்காய் ஓட்டி வருகின்ற சாரதி மாப்பிள்ளை சூரப்பன்.
சொல்லிடுச்சுல.
முதலாவதாக இந்த வீடியோ நீ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கயா தம்பி. தம்பி கோச்சுக்கிறாங்க, மாடு அட்வான்ஸா வந்துகிட்டு இருக்கியா? வாங்கயா வாங்கயா வாங்கயா, கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கயா, மாடு வந்துகிட்டு இருக்கியா? வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்தா தான் மாடு வந்து மாறுகாம அது வாடு வரும். முதலாவதாக தனியாக, முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சித்தர் சங்குசாமி சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். பின்னோட்டி இல்லாம வர்றார், பின்னோட்டி இல்லாம வர்றார் மயில். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கவிபாலா ஜீவிதா கேப்ஸ் காடல்குடி குமரட்டியாபுரம் ஹசன் பூலாங்கால் விருதுநகர் மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக RP Udayakumar Vagaikulam Kumaravel audio Nadukkattur Vagaikulam. மூன்றாவதாக கவிபாலா ஜீவிதா கேப்ஸ்
போட்டோம்.
காடலுடி குமரட்டியாபுரம் ஹசன் பூலாங்கால். முதலாவதாக தனியாக, முதலாவதாக தனியாக, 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 முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக.
முதலாவதாக தனியாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி பட்டி எல்கை நோக்கி முதலாவதாக. பின்னோட்டி இல்லாம ஓட்டாளி மட்டும் மயில் மட்டும் வர்றாரு. பின்னோட்டி இல்ல, பின்னோட்டி இல்லாம வர்றாரு. முதலாவதாக தனியாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட RP Udhayakumar. அடே மண்டையா மண்டையா மண்டையா, டேய் மண்டையா, அடே மண்டையா, உன்னால நான் ஈரோடுல சண்டை ஓடு கிடக்கேன். தள்ளிப்போ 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 தள்ளிப்போ.
நிப்பாட்டிக்கு நிப்பாட்டி.
முதலாவதாக வெற்றி பெற்றது சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி.
அங்கே போயிரு, அங்கே போயிரு, அங்கே போயிரு.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வெற்றி பெற்றது. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது RP Udhayakumar Kumaravel audio Nadukkattur Vagaikulam.
எந்த ஊர் மாடுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியாது.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கவிபாலா ஜீவிதா கேப்ஸ் காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது அழகர்மலையான் துணை மாணிக்கவள்ளி சேது கோடாங்கி கிடாக்குளா. என்ன மயிலு பின்னோட்டி எங்க விட்டியா? இரண்டாவதாக வெற்றி பெற்றது RP Udhayakumar Kumaravel audios Nadukkattur Vagaikulam இரண்டாவதாக வெற்றி பெற்றது.
ஏய் நீ ஏடா ஓடுற?
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கவிபாலா ஜீவிதா கேப்ஸ் காடல்குடி குமரட்டியாபுரம் அசன் பூலாங்கால்.
அண்ணே விலைக்கோணே, ஊதா பண்ணிண்ணே. அண்ணே ஊதா பண்ணிண்ணே, விலைக்கோணே.
யாரும் சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத, சப்போர்ட் பண்ணாத.
அதுவே நுப்பமான. ஏ மாட்டு அவருங்கனே, மாட்டு அவருங்கனே சல்னே.
தம்பி கோவப்படாத கோவப்படாத. ஓட்டு மாடு.
சரிண்ணே, எத்தனை?
நான்காவதா வெற்றி பெற்றது.
இல்லை.